ஏ சோறு சாப்பிடுங்க.
இதுல எடுங்க.
வேணாம்,
ஏ ஏன்னு சொல்லுங்க.
போதும்.
அப்போ கையை கழுவுங்க, அழுமுங்க.
நான் நண்டு வரும்,
சாப்பிட்டு முடிஞ்சா அப்போ கையை கழுவுங்க.
நண்டு நண்டு வருவேன். நண்டு வந்தால் ஒரு ஆள் போகும்.
இல்லை இந்த குசும்புக்கு பூரா இல்லை என்னன்னு வச்சு வீட்டில் மேய்க்கிறீங்க.
நண்டு வரணும்.
அதான் சொண்டில் அந்த சில்வர் போனி இந்த இது வடிய வட்டு வரைக்கல
எங்க மீன் கறி
அந்த மாதிரி உண்மையாக இருக்கு. சீ ஐயோ சொல்கிறோம் இல்லையே, காணும் ஒன்று காணும்.
ஒன்றுதான்
ஐயோ காணாது எனக்கு, காணாத ஒரு சீன்
ஆ
டபுள் டபுள்.
ஆ விடுங்க. சாப்பிட்டு பாருங்க என்ன சுவையில்
எல்லாம் அப்படி சேர்ந்துட்டு குப்பு
ம் ரெண்டு என்ன காணா
நல்லா இருக்கு. உள்ளு நல்லா தான் இருக்கு.
பத்துக்கு பத்து.
அந்த மாதிரி. இங்கே பாருங்க, நாங்கள் அவனவன் ஆயிரம் பிரச்சனை சோத்துக்கு படுற பாட்டை பாருங்க. ஆ இங்கே பாருங்க, சோ சோறு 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 புங்குடுதீவு பெற்றெடுத்த தவப்பு தல்வி.
சோறு வரும், இல்லாட்டி நான் படமே குடிப்பேன்.
சோறு இல்லாமல் ஆளுக்குறாங்காதான் சோறு. Keddiye kili புதுவும் ஒரு கதையுண்டு. அதிசயங்கள் நடக்கிற மாதிரி கனடாவுக்கு வந்து அதிசயம். நம்ம இவையில் அமெரிக்காவில இருந்து என்ன பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். நம்ம கனடாவுக்கு வாரணுன்னு சொன்னால் போல் ஃபோன் அடிச்சு கதை கேட்கல. நான் கனடா வாரேன்னு சொன்னால் சொல்ல சொல்லிச்சுன்னா கனடா வந்தால் கண்டிப்பாக உங்களை வந்து பார்ப்போம்னு நான் உண்மையாக நம்பல. அமெரிக்காவிலேருந்து ஆறு ஏழு மணத்தியாரம் காரோடி இந்த குண்டனை பார்க்க வர்றாங்களான்றது அதே மாதிரி வந்திருக்காங்க. உண்மையாக சந்தோஷமாக இருக்குது உங்களை வந்து பார்த்தது.
எங்களுக்கு தான் சந்தோஷம்.
எங்களுக்கு மகள்.
இல்லை இவ்வளவு இடங்கள்ல இருந்து இல்லை அமெரிக்காவில இருந்து என்ன வந்து பார்க்குறது அது அதிசயமாக தான் நான் நினைக்கிறேன்.
ஓ, எங்களுடைய ஆக்கள் எங்க இருந்தாலும் நாங்க போவோம். ச- சந்திரமண்டலத்துக்கு வெகுமதியான ஆக்கள் சந்திரமண்டலத்துக்கு வர சொன்னாலும் வருவோம் நாங்கள்.
இல்லை எனக்கு சந்தோஷம் உண்மையாக. நான் வீட்டை சொல்ல என் வீட்டை இவருக்கு என் ஃப்ரெண்டுக்கு சொல்ல கூட அவர் சொன்னவர் சும்மா பகுடி விடாங்க ஐயாண்டு.
ம்.
என்ன நாங்க கணக்கு
எப்படி பிடிச்சு கொண்டவங்க எங்களை வீடியோக்களை என்ன உங்களுக்கு பிடிச்சு கொண்டது என்ன காரணம்?
ஓ, மிகவும் மகிழ்ச்சி.
நாங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க, நீங்க அப்படியே செய்யுங்க.
அதனால்
நான் நீங்கள் நினைக்கிறத
நாங்க இந்த சிலதுக்கெல்லாம் அப்படி பதிலடி கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படியே நீங்க கதைக்கிறீங்க.
மற்றது
உடனே உடனே பதிலா
ஆஹ்
மற்றது இப்போ எங்கட ஈழத்தமிழர்கள வாழ்வை வந்து மேம்படுத்துறதுக்கும் மற்றது அதை வந்து நீங்கள் மேலே கொண்டு வரதுக்கு நிறைய உதவி செய்றீங்க. நாங்கள் பார்த்த நாங்கள் ஆஹ் அது நல்ல ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு
நீங்க இயல்பா இருக்கிறீங்க.
இயல்பா.
இ- இயல்பாகவும் இருக்குது. அதோட ஒரு பெரிய ஒரு வரவேற்பு அது.
எனக்கு என்னன்னா எல்லா நாடுகள்லேயும் இருந்து பார்க்குறது அமெரிக்காக்களில் இருந்து பார்க்குற ஆட்கள் வீதம் இது இல்லை கடவுள் அது எங்கள் எங்கள் எனக்கு ஒரு புதுமையாக இருக்குது.
அங்க கடவுள் தானே மனுஷன்.
இவ்வளோ வீடியோ செய்யல
அது என்னது, சினிமாவை கொண்டாடுறோம், எங்களுடைய ஆக்களை கொண்டாடுறதுக்கு என்ன எங்களுடைய ஆக்களை நாங்கள் கொண்டாடுறோம்.
எங்கடையார் தான் முதலிடம்.
சந்தோஷமாக இருக்குது. அதோட anjappar கனடாவில் இது என்னென்ன ஸ்காப்ரோவா?
அஞ்சு அப்புறம்
ஓ anjappar கடைசியாக லண்டனில் ஒரு அஞ்சப்பருக்கு வீடியோ செய்திருந்தேன் நான். எதுன்னு சொன்னால் இதுக்குல்ல ஷூட்டிங்கில் இருந்த அஞ்சப்பருக்கு வீடியோ வச்சுருந்தேன் நான். அதுக்கு பிறகு இன்றைக்கு இந்த அஞ்சப்பரில் கனடாவில் உள்ள அஞ்சப்பர்லையும் சாப்பிட்டு அதோட அமெரிக்காவில இருந்து வந்த எங்களோட நண்பர்களோட சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சுவை எப்படி இருக்குன்ட்டு யார் இருந்த முதலாளியோ தெரியலை, புறநகராக இருந்தால் சொல்லிட்டு போயிடுவேன், மன்னிச்சு கொள்ளுங்க. உங்கள்கிட்ட சொல்ல கொள்ளாம வீடியோ செய்கிறேன். பட் எங்கேயும் சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்து நல்லதாக கூடான்னு சொல்கிறத தப்பு இல்லை, தப்பு தான்.
ஓ, தப்பு இல்லை, நிச்சயமா.
என்ன எல்லாருமே பணத்தை கொடுத்து சாப்பிட்றது நல்ல சாப்பாடை சாப்பிடணும். அதால் இன்றைக்கு அஞ்சப்பரில் அதுவும் கனடா நண்பர் தம்பிக்கு என்ன பேர்? மிது. எத்தனாம் வகுப்பு படிக்கிறீங்க?
பத்தாவது.
பத்தாவது படிக்கிறீங்க. தமிழ் பழக்கம் போகிறதாங்க இருக்கா? தமிழ் படிக்கிறோம் வீட்டு நீங்கள் சொல்லி நீங்கள் தான் படிப்பீங்க.
ஆ, அவர் தானே பழகி கொண்டார்.
அவர்
நல்லா கதைக்கிறாரு தமிழ்.
நல்லா கதைப்பார்.
ஆ
ஆனால் அவர் பிறந்தது இங்கே நம்ம வெளியிலாம் பிறந்தவர்.
தமிழ் கதைப்பார்.
வழிதான்.
ஓ, பேங்காக்ல பிறந்தவர்.
ஆ பேங்க அதுதானே அருமையாக இருக்குது தமிழ்.
எங்கட மொழியிலே விட்டு கொடுக்க கூடாது.
ஊருக்கு போயில்லையா?
போனேன்.
எப்போ போனீங்க?
ஏழாவது மாதம் ஏழாவது மாதம்
ஆ ஏழாம் ஆண்டில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழாம் ஆண்டு படிக்கும்போது
ஆ ரெண்டாயிரத்தி இருபது படிக்க போனீங்களா? எப்படி ஊர் நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு.
வாயை திறந்து பதில் சொல்லுங்க.
திருப்பி போவா விருப்பமா?
போகலாம்.
போகலாம். அவனை கொஞ்சம் நேரம் பையில பிடிச்சிட்டு வரலாம் அவனை. ம் இவார் அம்மம்மாவா இல்லை அப்பம்மாவா?
ஆமாம்மா.
அம்மம்மா. புங்குடுதீவு. ஆ புங்குடுதீவு போனீங்களா?
போ போனோம்.
ஆ அம்மம்மாட்ட கேளுங்க, புங்குடுதீவு அந்த கோயில ஸ்டோர் தெரியுமாண்டு. அம்மம்மா சொன்னுவாவா? கோயிலை வித்தாக சொன்னுவாவா? முருகனுக்கு கோயிலை வித்தாக சொன்னுவாவா? ஆ கண்டிப்பாக.
அது நாங்க விக்கல.
ஆ சொல்லுவாவா அந்த கதை? அம்மம்மாட்ட கேளுங்க கோயிலை வித்த கதை.
சொல்லி காதில் ரத்தம் போனோம்.
ஆ காதில் ரத்தம் ஓடுத. அது எனக்கு பிடிச்சமான ஸ்டோரி அது. புங்குடுதீவு வாக்களை கண்டா அந்த கோயிலை கதையை நான் சொல்லி தான் கலாய்க்கிறது எனக்கு பிடிச்ச ஸ்டோரி.
ஐயோ.
ம் வேறு என்ன சாப்பாட்டை கூட பண்ணுவோம்.
ஓ
ஓகே தங்கச்சி, என்ன இன்றைக்கு ஸ்பெஷல்?
இன்றைக்கி ஸ்பெஷல் நம்மக்கிட்ட குண்டூர் சிக்கன் இருக்குது, கோகோனட் ப்ரான் ஃப்ரை இருக்குது, ஸ்பெஷல் ஃபிஷ் ஃப்ரை இருக்குது, அப்புறம் மட்டன் சுக்கா வறுவல் இருக்குது.
ஓகே
இதெல்லாம் அப்பிடைசர்ஸில் ஸ்பெஷல்ஸ் இருக்குது sir.
Okay, நீங்கள் மட்டன் சுக்கா நல்லா உரைப்பா தாங்க எனக்கு.
Okay
மற்ற குண்டூர் சிக்கனும் தாங்கோ.
okay coconut prawn fry.
மற்ற என்ன ப்ரான் சொன்னீங்க? அது ஓகே, அதுலேயும் ஒன்று தாங்கோ.
Okay sir.
அது மூன்று எனக்கு தாங்கோ. இவைக்கு என்ன விருப்பமோ அதை தாங்கோ.
Okay,
ச இப்பயும் சொல்கிறேன், சாப்பாடு பிள்ளையாக இருந்தால் சுவை இல்லாமல் இருந்தால் சுவை இல்லைன்னு சொல்லுவேன், சுவையாக இருந்தால் சுவைன்னு சொல்லுவேன்.
no worries sir. Anjappar food
உங்களோட பெஸ்ட்டை தாங்க, அஞ்சப்பட்ட பெஸ்ட்டை தாங்க, சாப்பிட்டு பார்ப்போம்.
definitely sir.
லண்டனில் இருந்து வந்து சாப்பிட்றதுல லண்டன் லண்டனில் இப்போ ஒரு த்ரீ வீக்குக்கு முதல் லண்டன் ஷூட்டிங்கில் உள்ள அஞ்சப்பருக்கு நான் வீடியோ செய்திருந்தேன்.
Okay okay
நல்ல சுவையாக அருமையாக இருந்தது. உங்களோட முதலாளிக்கு நான் என்ன நான் தெரியாத நான் வீடியோ செய்து பார்க்குறேன். டேஸ்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக எங்களோட மக்கள் விரும்பி உங்கள்கிட்ட வரணும் தாங்க.
okay sir.
அவை ஓகே, கண்டிப்பாக பார்ப்போம்.
Anjappar food எப்பவும் டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த அந்த
ஒரு
பாதாம் இருக்கவா? வேண்டாம். வேற என்ன ஆப்ஷன்?
ட்ரிங்க்ஸ் இது எல்லாமே இன்னைக்கு ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் இருக்கு மேம். ஃபலூடா தவிர மற்ற எல்லாமே ஒன் ப்ளஸ் ஒன். நீங்கள் எது
ஃபலூடாவும்
என்ன ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீயா?
கூட வேணால் மேட்ச் பண்ணிக்கலாம். ஒன்று எடுத்தால் buy one get one free.
Okay, அப்போ அண்ணா கொண்டு ஏதாவது ஆர்டர் பண்ணுங்க
ah, buy one get one free.
எங்கள் ஊர் ஸ்லாங் மாதிரி
எங்களுக்கு.
அவர் கேளுங்க, அவருக்கு என்ன
இருக்கு.
அவர் என்ன குடிக்க போறீங்க?
நீங்கள் உங்களுக்கு எதுவும் பலூடாக்களோ ஏதாம்மா?
ஆ, எனக்கு பச்சை தண்ணி,
அவர்
பச்சை தண்ணி, பச்சை தண்ணி தானே குடிக்கிற முன்னாடி
பச்சை தண்ணி என்னாச்சு?
பச்சை தண்ணி போதும்.
சொல்லுங்க.
அவர் நாங்கள் என்னத்துக்கு ஹொலிடே வந்தவர்னு தெரியல.
அதான் தானே குடிப்பீங்க. ஆ
பேசாமல் வீட்டை பாய போட்டு படுக்க மாட்டியாது.
தண்ணி குடிக்க வந்தோம்.
சொல்லுங்க. ரோஸ் மில்க் இல்ல லெமன் ஜூஸ்
இல்லை, அதில் வேணாம், தண்ணி மட்டும் போதும்.
ஆ,
சோல்டுல சீனோ
ஸோ
தண்ணி போதும்.
அவர்
இப்போதைக்கு மூணு பிளாக் டீ, சாரி ஒரு பிளாக் டீ, ரெண்டு ரெகுலர் டீ.
ஆ ஆமாம்.
ஆ
மூணு டீ நாலு
மூணு உங்களுக்கு ஆ
மூன்று ரெகுலர் டீயும் ஒரு கருப்பு தே தண்ணியும் தாங்க.
ஒரு பிளாக். நாங்கள் சரி.
அப்புறம் இந்த இது ட்ரிங்க்ஸ் உனக்கு என்ன வேணும்?
ஆ,
மாமாவோட சேர்ந்து குடியன்டா.
இது வந்து ஸ்பைசி மட்டன் சுக்காவா? இது என்னென்ன ஸ்பைசி இல்லாத மட்டன் சுக்கா, மீடியம் இல்லை ஸ்பைசி இல்லாத மட்டன் சுக்கா.
மீடியம்.
ஆலயம் காட்டுறன், அவருக்கு உரைப்பு தேவையில்லையா? இந்த எனக்கு எதிரான ஒரு ஆள் ஆள் வந்து வெஜிடபிளாம், மச்சம் சாப்பிட்ற இல்லையா?
தம்பி பயம்
என்ன பெரியாது?
என்ன பேர்?
Cauliflower sixty five.
ஆ, calling ஃப்ளவரில் ஏதோ பொரிக்கலாம். நாங்கள் அலர்ஜிக்கு ஐயா, நாங்கள் ஐயராக்கள் சாப்பிட்றோம் இல்லை, நாங்கள் சாப்பிட்றோம். இங்கே இருக்க கிடையாது ஐட்டம். பார்ப்போம், டேஸ்ட்டை பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம்.
கோவி சிக்ஸ்டி ஒன்.
ஆ, கோவி அறுபத்தஞ்சா?
கோவி.
ஆமாம், எந்த பேரில் வச்சு சாப்பிட்றீங்களா? கோவி அறுபத்தஞ்சு நல்ல கலர் ஆகுடாப்பா. இந்த என்னென்னா இந்த கோகனட் ப்ரௌன் உட பண்ணாங்க. அந்த என்ன சொல்கிறது, கேரளா ஸ்டைலில் இருக்குது, நல்லா இருக்கு டேஸ்ட். மட்டன் சுக்கா அவ்வளோ நாள் சாதா உப்பு காணாமல் இருந்தால சொன்ன உடனே அவையே எடுத்துகிட்டு போய்க்கணும். திருப்பி படி உப்பெல்லாம் போட்டு படி வச்சது ஆரண்டு. கஸ்டமர் சர்வீஸ் பக்கா அந்த மாதிரி நல்லா இருக்கு. என்ன நாங்கள் சுவை எப்படி இருக்குன்னு கேட்டவே கொஞ்சம் உப்பு காணான்னு சொன்னான்.
ம் நூறு வீதம்.
சொன்ன உடனே அதை எடுத்துக்கொண்டு போய் நாங்கள் உப்பு போட்டு வடிவாக எடுத்து கொண்டு தான் இருக்கணும். வேறு இடங்களில் கேட்டால் எங்களுக்கு பெரிய விளக்கம் தந்துருப்பாங்க. அப்படின்னா அது கனடாவில் நாங்கள் உப்பு குறைச்சி தான் சாப்பிட்றோம் நாங்கள் ரெண்டெல்லாம் விளக்கம் தந்துருப்பாங்க. ஆனால் அந்த பிள்ளை உடனே ஓகே அண்ணா நாங்கள் உடனே உப்பு ஆட் பண்ணி கொண்டு வந்தாரோன்னு சொன்னது. கஸ்டமர் சர்வீஸில் குறை இல்லை. பட் இது இறால் அவ்வளோ பக்காவா நல்ல தேங்காய் பூ, அதை தேங்காய் சொட்டு சின்ன சின்ன வட்டி போட்டிருக்கணும். அதாவது கேரளா ஸ்டைல் அருமையாக இருக்குது. மச்சம் சாப்பிட்டு பாவம் நிறைஞ்ச உரைப்பு போடாது. இது எங்களை குழந்தை பிள்ளை சாப்பிட்றது, பேபி பேபிக்குரியது. இது சூப்பராக இருக்குது. உப்பு புளியெல்லாம் வாங்க.
Fry sir, fish fry.
இது என்ன சாமான்?
இது ரெகுலர், இது
இந்தாங்க ஃபிஷ் ஃப்ரை கேட்டாங்க.
ஸ்பைசி அங்க வைங்க.
ஸ்பைசி.
ஆ, அது அங்க வைங்க.
ஆ, இங்கே பைசியா? இப்படி தாங்க, இப்படி இப்படி தாங்க.
இங்கே ஓகேவா? Okay sir, yeah thank you.
Okay, இது மீனை முழு மீனை பொரிச்சிக்கணும்.
Yeah thank you.
பாருங்க அந்த மீனை எப்படி பொரிச்சு வைக்கணுன்ட்டு. ம், இது டேஸ்ட் நல்லா இருக்கும். இது ஆ வேறு லெவல், வேறு லெவல், சூப்பராக இருக்குது.
ம்
அருமையான சாப்பாடு.
நான் வெறும் மீன் அதெல்லாம் சாப்பிடலாம்.
எல்லாம் பக்கா.
இது வெறும் மீன் சாப்பிட்றது, இது மீனுக்கு போட்டு சோத்துக்கு போட்டு சாப்பிட்றது இல்லை.
சோறு நான் சாப்பிடுவேன்.
நீங்கள் அமெரிக்கா அமெரிக்காவுக்கு போயும் புங்குடுதீவு சாப்பாடு கிடைக்கணும் நாங்கள் என்னது?
இதை.
இப்போ சாப்பிட்டு பாருங்க என்ன சுவைகள்
எல்லாம் அப்படி சேர்ந்துட்டு உப்பு
ம் சேர்ந்து என்ன ஆனா
நல்லா இருக்கு. ஐயோ நல்லா தான் இருக்கு.
பத்துக்கு பத்து.
அந்த மாதிரி உரைப்பு.
உரைப்பு உப்பு
அந்த
மீன் நல்லா தான் இருக்கு.
சோ நல்லா
சில இடத்துல நாங்கள் உப்பு இப்போ உப்பு காணாத திருப்பி கொடுக்க உப்பை கூட அடித்து கொண்டு வந்துடுவாங்க. அதனால் அப்படி இல்லை, அளவாக சூப்பராக போடுவாங்க. இந்த மீன் இருக்கு தானே அந்த மாதிரி.
இந்த வயது
காணுமே போலாம்
தங்காச்சி சோத்தா கூடம்மா, அப்புறம் எங்களுக்கு வயித்தாடி வந்துடும்.
வேற மஞ்சிர மீன் குழம்பு போடுறேன்னா அதுக்கு ரைஸ்
அப்புறம் நல்லா பொரிச்சு அந்த மாட்டுக்கு
அஞ்சு மீனா
பட்டே
வாங்க. நீங்கள் கேமராக்காரர் காணாமல் சாப்பிடுங்க வாங்க. அக்கா எங்களுக்கு சாப்பாடு தராட்டியும் பரவாயில்ல, இந்த யங் லேடிக்கு சோத்தை கொண்டு விடுங்க.
ஒரு கப் சோறு ஒன்று கொடுங்க.
சோத்தை கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட ஒரு மாதிரி இருக்குது. அவள் அவங்கள எங்களை பார்க்குறா, எனக்கு சோறு இல்லை எனக்கு சோறு இல்லையோட மாதிரி பார்க்குறா.
ஓகே, நான் பொன்னி ரைஸ் எடுத்துட்டு வரேன்.
ப்ளீஸ் தயவு செய்து ப்ளீஸ் சோத்தை கொடுத்துருங்க. அப்புறம் நாங்கள் வர வயிற்று வயிற்று வந்து நாங்கள் சாயலாது. நாங்கள் லண்டனில் இங்கே கை ஒவ்வொரு காலம் நான் சோத்து கரைகளை வைக்க அப்படியே பார்க்குறான் மேலுங்களுமா.
நான் பார்த்துட்டே இருப்பேன். நான் பார்ப்பேன், பகல நீ பார்ப்பேன்.
ஆ வெரி கஷ்டம் நான் சாப்பிடலாம். நீங்கள் சோறு கொடுத்தா தான் நான் கை வைப்பேன் சோத்துல.
எங்க உங்களோட கரண்டி
இங்கே அஞ்சப்பல்ல தேத்தண்ணி கட்டினான் கனடா அஞ்சப்பல்ல சில்வர் பேணியில். இந்தியாவில் பாருங்க, நாங்கள் அவனவன் ஆயிரம் பிரச்சனை சோத்துக்கு படுற பாட்டை பாருங்க. ஆ இங்கே பாருங்க, சோ சோறு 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 புங்குடுதீவு பெற்றெடுத்த தவ புதல்வி.
சோறு தரணும், இல்லாட்டி நான் அடமே பிடிப்பேன். அது தெரியும்.
சோறு இல்லாமல் ஆளுக்குறாங்காலாம். சோறும் இறால் பொரியலும்.
ஒரு மீன் சாப்பிடணும்.
அங்கெல்லாம் அவன் பேராண்டி அவன் பயப்பட்டான். அவன் சாப்பிட்றான் இல்லை சாப்பிட்றான் அவன் எனி போய் சாப்பிடலாம். அவங்களுக்கு எங்களுக்கு நீ எனி சமைக்கும்.
இங்கே
மீன் பொரியல் இருக்குது, இந்தாங்க இந்த கோழிக்கறி இருக்குது, இந்த என்ன ஆட்டிறைச்சி இருக்குது. என்ன கெட்டல் பண்ணாமா
கேத்தனி
என்ன புங்குடுதி
உரைப்பு உரைப்பு. ஐயோ நான் நான் உரைப்பெல்லாம் கழுத்துவாங்க. எனக்கு அரிசி சாப்பிடுவேன்.
புங்குடுதி வந்து எல்வா என்ன
ஏன் விருப்பம் உரைப்பு. நான்
பச்சை
உட உடல்நிலை பற்றி
உடனே
அப்போ சை அப்போ சைடில் ஒரு கோயிலத்தில் வைப்போம். இது போனாடி
அதுவும் விற்கிறாங்க கோயிலை துண்டோட சைக்கிள் வண்டி தரோம்.
என்ன அதோட நான் கிடப்பேன். கோயில துணி கிட்ட கொண்டு வந்தாலே கிடப்பேன்.
ஆமாம், கணக்கு கணக்கு கூட பண்ணியாச்சு.
நான் என்ன மெயின் கணக்கு
மெயினே வரல.
இஞ்சால பெரிய ம இஞ்சால பெரிய சண்டே நடக்குது, சோத்து பிரச்சனை போய்கிட்டு இஞ்சால அவர் மட்டன் சுக்காவோட மல்லு கட்டுறார்.
நல்லா இருக்கு.
அங்கே சோறு வரையிலேருந்து பிரச்சனை பட்டு இப்போ தான் சோறு வந்து வாங்கி இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு.
முகத்தில் என்ன சந்தோஷம் வந்து பாருங்க. ஆ ஆ
எதுதான் இருந்தாலும் சோறு கண்ட இடம்.
சோறு முக்கியம், சாப்பாடு முக்கியம், அதிலும் சோறு முக்கியம்.
அந்த புன்னகை புன்னகை சாப்பாடு முக்கியம். அந்த கூட சந்தோஷமா இருக்குது. ஆமாம், அது சார்ந்த அக்கா இல்லை அவ இருக்கு.
இந்த ஃபேமிலியே சோத்துக்கு பண்ண
ஆ சோத்து உடம்பு சொல்லுது, உங்களோட உடம்பு சொல்லுது.
அது
உழைப்பு கொஞ்சம் கஷ்டம்.
அதுதான் அவாக்கு சோறு முக்கியமாக, உப்பு தூக்கலாக இருக்கணும். ப்ரெஷர்லாம் என்ன மாதிரி இருக்கு?
அதெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் குளிச்சு அள்ளி அள்ளி போட்டு
ஆ அள்ளி அடி தான்.
குளிச்சாலும் போடுவேன்.
ஆ ம்
எண்ணி எண்ணி வாடா சண்டைக்கு வாடா,
என்ன தடை பண்ணி விடுறாங்க, உப்பு கண்ணும் காட்டுறாங்கல்ல, உப்பை கண்ணும் காட்டுறாங்கல்ல, காட்டுறாங்க.
ம் என்னத இப்பயோ
நானே முடியாது.
அடிதான்.
இந்த படத்துல
சாணி
சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா.
ஆ
சாணி எனக்கு சீனி உடனே
காணும் ஒன்று காணும்.
சீ ஐயோ சொல்கிறோம் இல்லையா? காணும் ஒன்று காணும்.
ஐயோ காணாது, எனக்கு காணாது ஒரு சீனி.
ஆ
டபுள் டபுள்
ஆ விடுங்க. அப்புறம் இப்போ பிரச்சனை இல்லையா?
காணும் காணும்.
சீனியை க கணக்கை போட்டுட்டு அப்புறம் அதில் அப்புறம் மண்டையா கண்டியாக போட்டால் நாங்கள் எட்டுக்கு அப்புறம் பிள்ளையாண்டி வைக்க மாட்டோம். ஓகே ஆ அப்படின்னா ஓகே குடிங்க, பிரச்சனை இல்லை. படையல் வேணாம் வேணா குடிங்க. புறா வந்து புறா
அவங்க சுவர் இல்லாட்டி குடிக்க மாட்டாங்க.
நான் சுகரடி குடிக்க மாட்டேன்.
வந்துட்டு மகளை தட்டுற இல்லை, எனக்கு தே தேத்தனியாக படைச்சு விடண்டு.
தான் குடிக்கிற அளவே எங்களையும் குடிக்க தந்து.
அதனால் உண்மைதான். நான் எனக்கு தேர்தல் தான் பிடிக்கும்.
ஆ தேத்தனியாக படைக்கணும். என்ன பாருங்க, கிழவின்னா குசும்பை பாருங்க.
இது இப்படியா குடிக்கும்? இப்படி ஆத்து அப்படியே நாங்க ஆத்தி
ஆமாம், நாலு கரண்டி நாலு கரண்டி சீனியை போட்டு அடி கிடக்கு.
சும்மா சுகர் இல்லை, உப்பு தின்னாத புளி தின்னாதண்டா என்ன கதை
இங்கே தாக்கிட்ட மகள், இங்கே மகள் சீனியை போட்டு ஆற்றுல பாருங்க. ஆ இல்லை இல்லை குடி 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 குடிண்ணா.
மகளாது.
நீங்க தான் இன்றைக்கு ஆத்தி காட்டுனீங்க எப்படி குடிக்கணும் வீடியோல.
ஆ தங்காச்சி,
சாப்பிட நிப்பா.
என்னது
எனக்கு என்ன நாட்டுக்கோழி பிரியாணியா?
நாட்டுக்கோழி பிரியாணி ஸ்பைசியாக ஃப்ளேம்ஃபுல்லாக இருக்கும்.
நல்ல பைசியாக தாங்க, உரைப்பா அப்படியே உரைப்பு
ஓகே சார், யா, ரெண்டு
நாட்டுக்கோழி கறி இருக்கு.
கண்ணால் தண்ணி வரணும்.
நாட்டுக்கோழி ஸ்பைசியாக இருக்கும்
பைசி
நாட்டுக்கோழி கறி.
சார்.
தருவீங்க.
நாட்டுக்கோழி கறியா
ஸோ ரெண்டு இது ரோஸ்ட் மாதிரியா
ஓகே, நாட்டுக்கோழி
ஆ
இல்லை
கறியும் கிராப் ரோஸ்டும்.
ரைஸ் வரும் தானே ரெண்டு.
ஓகே, கிராப் ரோஸ்ட் ஒன்று, நாட்டுக்கோழி ரைஸ் வந்து தனியாக தான் மேம் ஆர்டர் பண்ணணும்.
வயசு நீங்கள் வாங்கணும் தனியாக.
நோ ப்ராப்ளம். ரைஸ் ரெண்டு கொடுங்க.
Okay, Ponni rice okay.
ஆ
சோறு வாங்குற பரவாயில்ல, அந்த தொங்கல் மேசை கிட்ட வைக்காதீங்க, சரியோ?
அப்படிங்கிறாரு.
ஆ கிழவின்ற குசும்பு தாங்க முடியுதில்லை. ஆள் வெளுத்து வாங்க வாங்க கொடுத்த சோத்த காணையில். சோறு எத்தனை போடணும்? ரெண்டா போடுவோம்,
சுகர் வருது மாதிரி ரெண்டு போடுங்க, ரெண்டு போடுங்க.
ரெண்டா போடலாமே. ஆ அப்புறம் என்ன சுக எத்தனை குடிச்சா இனிப்பாக குடிக்கணும், இல்லாட்டி குடிக்கக்கூடாது.
தேனி குடிச்சா இனிப்பா குடிக்கணும்.
குடிக்கக்கூடாது. ரைட், நீங்கள் சொன்னால் சரி. இல்லை அது புங்குடுதீவு புறப்பட்டி சொன்னால் உண்மையாக தான் இருக்கும். புறப்பட்டி சொல்லிட்டா இப்படி இழுத்து ஆற்றி குடிக்கணும். என்ன கொழம்பு சட்டி தெருவில் குடிச்ச மாதிரி இருக்குமாண்ணே?
ம்
இப்படி சட்டி தானே தராங்க.
கோமதி கிளாஸ் இல்லையா?
ஆ என்ன விலாசாரியோ கொழம்புல முந்தி இப்படி தருவாங்க.
கோமதி கிளாஸ்னா இப்படி தருவாங்க. இப்போ எனக்கு புது புது கடை இருக்காங்க.
நல்லா தான் சொண்டில் அந்த சில்வர் போனி இந்த இது வடிய வட்டு வரைக்கல
எங்கே மீன் கறி
அந்த மாதிரி உண்மையாக நல்லா இருக்குது. கனடாவில் இருக்கிற நீங்கள் அஞ்சப்பருக்கு வாங்கோ, நல்லா இருக்குது. அப்புறம் கேட்பீங்கள் என்ன உங்களை கூப்பிட்டு வீடியோ செய்ய வேண்டு இல்லை, என்ன அமெரிக்காவில் இருந்து கூப்பிட்டு அஞ்சப்பரில் சாப்பாடு அமெரிக்காவில் இருந்து வந்த ஆட்கள் என்ன கூப்பிட்டு anjappar சாப்பாடு சாப்பிட சொல்லி ஐயா அதை வீடியோவாக போடுறேன். யார் கனடா anjappar முதலாளி மன்னிச்சு கொள்ளுங்கோ, உங்களை கடைக்கு கேட்க கொள்ளாமல் செய்கிறேன். பட் அந்த மாதிரி இருக்குது, சாப்பாடு சுவையாக இருக்குது. என்ன சாமான் மட்டன் சுக்காவில் தான் கொஞ்சம் உப்பு இல்லாமல் இருந்தால் அதுவும் கொண்டு அந்த புள்ள கொண்ட மாற்றிக்கிறது தந்தாச்சு. அந்த பெரிய மீன் தான் கடைசியாக மண்டை மட்டும்தான் மிஞ்சி இருக்குது. முதலாளி இது இது நல்லா இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
அம்மா மீனை எடுத்துட்டு
வேறு லெவல்.
என்ன மீன் சர்மாட கொடு மீன் எனக்கு
சோத்தை மட்டும் எல்லாத்தையும் கிட்ட வைங்க, சோத்தை மட்டும் தூரம் வைங்க.
ஏ நான் கட்டி தான்
குசும்பு கா குசும்புக்கார கிளவி. ஏ சோறு சாப்பிடுங்க.
வேணாம்
ஏ ஏன்னு சொல்லுங்க.
போதும்.
அப்போ கையை கழுவுங்க, அழுமுங்க.
நான் கழுவ மாட்டேன். நண்டு வரும்,
சாப்பிட்டு முடிஞ்சா அப்போ கையை கழுவுங்க.
நண்டு நண்டு வருவேன். நண்டு வந்தால் தான் அலும்பு.
கிழவி இந்த குசும்புக்கு பூரா இல்லை என்னன்னு வச்சு வீட்டில் மேய்க்கிறீங்க.
நண்டு வரணும்.
ஆ அப்போ சோத்தை வச்சு சோத்தை பிடிங்க.
நண்டு வருவது அது அது இல்லை இல்லை, நான் பார்த்து தான் எடுப்பேன்.
ஆ அப்போ கறியை டேஸ்ட் பண்ண.
நான் சோறு ஞாபகம் கறிகளை டேஸ்ட் தான் வந்துடுறேன்.
ஆ பேசாம நீங்கள் என்னோட சேருங்க. வந்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா ஃபுட் ரிவ்யூ செய்யலாம்.
நாட்டுக்கோழி ஸ்பைசி.
இங்கே புளி சவாண்டியாக கொடுங்க, நண்டு வர வர கொடுங்க. அவ நீங்கள் எனக்கு இதை தரா அங்கே அவ டென்ஷன் ஆகிறா.
ஆ, இது ரெடியா?
ஆ ஆ இதானே நாட்டுக்கோழி பிரியாணியா?
ஓ, நாட்டுக்கோழி பிரியாணி.
உரைப்பு காரம் கூடணும் அப்படியா?
ஆமாம், ஆ, ஸ்பைசி.
ஆ
டிஷ்யூ பேப்பர் கொண்டா.
ஷூர்.
ஓகே, கரெக்டாக இருக்கணும் தான். இது என்ன உரைப்பு குறைஞ்சதோ?
ஆ, ரெகுலர் நாட்டுக்கோழி.
இதை குழந்தை பிள்ளைகள் சாப்பிட்றது, பேபிஸ்.
ஆ, ரெகுலர் நாட்டுக்கோழி பிரியாணி, அது எக்ஸ்ட்ரா ஸ்பைசி.
பேபி உங்களுக்கு வச்சிருக்கிறீங்க, சாப்பிடுங்க பேபி. எக்ஸ்ட்ரா பயிற்சி. ஆ அது இதை டேஸ்ட் பார்க்கட்டா?
நான் இது ரெண்டையும் கிளியர் பண்ணிடுறேன் சார்.
உங்களோட மேனேஜர் செய்கிறாராம், ஹோம் மேக் தான்.
ஓ யா, ஆமாம், ஹோம்மேட் சாஸ் நான்.
இவன் இந்த மேனேஜர் இந்த ஷோ செய்கிறாராம். அதுக்காக டேஸ்ட்டை பார்ப்போம்.
இது வந்துட்டு நாட்டுக்கோழி மசாலா.
நல்லா இருக்குது உண்மையாக தான். மட்டன் ரோலோட தொட்டு சாப்பிட நல்லா இருக்குது. வேணாம், சூப்பராக இருக்கும். ஹோம் மேக்கர்னா நாம கொஞ்சம் டவுட் பண்ணால் என்ன எப்படி இருக்கும் யாரோ, பட் நல்லா இருக்குது. இது வந்து நாட்டுக்கோழி பிரியாணி சுடுவது முதல்ல.
தான் உங்களுக்கு தெரியும், எப்படி தான் உங்களுக்கு தெரியும்.
வேண்டிய
அந்த மாதிரிக்கு சோறு தங்கச்சி இதில் உள்ள பிரியாணியில் உள்ள சோறு நல்லா இருக்குது. சிக்கனை வந்து நான் சாப்பிட்டு பார்த்தா சொல்லுவேன்.
ஓகே.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
பார்.
Thank you so much sir.
ஏன்னா நான் சாப்பிட்ற பக்கம் உங்களுக்கு வாயில் எச்சில் விடுது. விழுங்க, எச்சில் விழுங்க, எச்சில் விழுங்க.
இல்லை, நான் நிறையா பேர் சொல்லி கேட்டிருக்கேன் சார்.
நல்லா அருமையாக இருக்குது.
ஓகே, நான் ஷெஃப் கிட்ட சொல்கிறேன். Yeah, thank you so much.
Chef எந்த நாட்டுக்காரன்? தமிழ் தானா?
Ah, Tamil.
அதில் சொல்லுங்க சாப்பாடு நல்லா இருக்கண்டு.
கண்டிப்பாக சொல்கிறேன் சார். மறுபடி திரும்ப வரணும் கண்டிப்பாக.
ம் கண்டிப்பாக நன்றியா.
ஓகே ஓகே.
அண்ணா அந்த பேபி பேபி உங்களுக்கு முட்டை ரெண்டா? உரப்பு சாப்பிட அப்படியா முட்டை ரெண்டு கொடுக்கணும் அவருக்கு. இன்னொரு இடம் இந்த சுவையாக இருக்குது. நண்டை விட நல்லா இருக்குது.
ஆ
சுவையாக நல்லா இருக்குது.
நாட்டுக்கோழி கிரேவி நல்லா இருக்கு.
ரெண்டாயிரம் விட நல்லா இருக்கு.
ஆ நண்டை விட நல்லா இருக்குது. நண்டுக்கு வெயிட் பண்ணுறாங்க இந்த சுவையா. இங்கே என்ன பாருங்க இங்கே. ஆ
ம் வாழை அதை விட நல்லா இருக்கு.
கையை கையை சுப்பாயங்கோ, கையை சுப்பாங்க. சோறு இருக்குது.
நான்
என்ன அருமையான டேஸ்ட்.
போதும் ஒரு ஒரு ரெண்டு பேரும் ரெண்டு இருக்கு.
ஆ
நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
இங்கே இங்கே இந்த எலும்பு பாருங்க. இங்கே
ஐயோ என்ன பிடிக்காது நம்ம
இங்கே வாங்க என்ன என்ன அருமையாக இருக்கு. எச்சிலா விழுங்குங்கோ.
ஐயோ,
ஆ
இங்க ஆதரவு சிலோன்
இது என்னது?
பராட்டா
பராட்டா
சிலோன் பராட்டா தெரியுமா?
சிலோன் பரோட்டா சிலோன் பரோட்டா சதுரமா இருக்கு.
கொத்து ரொட்டி கதை தெரியுமா?
பெருசா.
பெருசு பெரிய.
பெரிய
கொத்து ரொட்டி வந்து கொத்து ரொட்டி வந்து எங்கட ஈழத்தமிழர்கள்லாம் அந்த கொத்து ரொட்டிக்கு உலகத்தை கொண்டு வந்தாங்க.
ஆ இந்த ஐயா
அதுவும் மட்டக்களப்புல இருந்து.
இந்தப்பா
இல்ல, சைவம் சைவம்.
இது சைவம் சைவம்
அதை வச்சுட்டு
சாப்பிடும்.
நல்லா இருக்கு. பாப்போம் டேஸ்ட்டு.
இதை அஞ்சால எடுத்துட்டு ரொட்டியை சாப்பிடணும்.
கொஞ்சம் சாப்பிடு.
ஓ
ரொட்டியை மட்டும் சாப்பிடலாம்.
சாப்பிடுறாங்க.
அது ஒனியன் எடுங்க,
இல்லை சூடாக இருக்கு.
எடுங்க.
அதை மட்டும் எடுங்க.
பெரிய ஊரில் நாங்கள் சாப்பிட்றோம் பெரிய பத்து.
நல்ல பெரிய பரோட்டாவா இருக்கா?
ஏனப்பா
பெரிய பராட்டாவாக இருந்தால் நினைக்க வேண்டிய பெரிய பில்லாக வருமாண்டு.
சாப்பிடுங்க சாப்பிடு.
பராட்டா பெருசாக இருக்காம்,
ம் நல்லா இருக்கு,
பெரிய பரவாயில்ல.
அப்போ பில்லும் பெருசாக வரும்.
சூப்பரா இருக்கு. உண்மையா.
பரோட்டா நல்லா இருக்கா? நல்லா
இப்படியே இந்த சிக்கன் பிரட்டலோட அப்படியே சாப்பிடு.
அதெல்லாம் சாப்பிட்டு பார்த்தேன் நான். அது என்ன கறி?
என்ன வறுவல் வரும், வரி வரும்.
ம் நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி சார் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஆ
மேட்சிங்.
நல்லா கோசரம் பெருசாக இருக்கு.
ம்
நாட்டுக்கோழி குழம்பும்
உங்களுக்கு கோப்பம் போயிட்டா அப்ப என்னட்டு சாப்பிடுவீங்க நண்டு?
பராட்டா.
ஆமாம்,
ஆ
கோப்பையை பிடிக்கிறீங்க.
ஏ
பராட்டா.
அந்த அந்த ரே கதை என்ன இருக்குது?
அது சரி.
ஏ அது நண்டு வந்து லீவில் போயிட்டு தான். நண்டு லீவில் போயிட்டு தான்.
ஓ
போயிட்டு வருந்தீங்க
இங்கே சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, ரொட்டி சாப்பிடுங்க.
அங்க பொங்குடி போயிட்டான் அது.
வந்துட்டே இருக்கிறோம்.
வந்தே ஆகணும் தானே.
உங்களுக்கு ஹாலிடே போயிட்டு தான்.
வந்து
ஓ வந்துட்டு.
அந்த முகத்தில் உள்ள ஆனந்தத்தை காட்டுங்க. நண்டை நண்டை நண்டையும் காட்டி காலோட
ஆ காலோட கிடக்கு.
அதான் நண்டு இருக்கு.
அங்கே காலோட கிடக்குறோம்னா
நாட்டுக்கோழி
ரைஸ்
அதில் வந்து முன்னுக்கே வந்து இருக்கிறேன். கடவுள்
சாரி, அது நான்
பாருங்க. அவாகு அவள் புங்குடுதீவில் பிறந்து அவள் புங்குடுதீவில் பிறந்து அங்கே போய் அமெரிக்காவில் ரம்முன்ற நாட்டில் இருந்து கொண்டு இங்கே
ஆ சால்னா கொஞ்சம்.
அவதான் பிஸ்னஸ் ஓனர்.
ஆ பிஸ்னஸ் கொண்டாமா அவன் விலை பிஸ்னஸ்.
ஆ ஆ
புங்குடுதீவில் பிறந்து அமெரிக்காவில் சாப்பாடு கடை ஒன்று திறந்துக்கிறா.
ஐயோ
கடையின் பேர் என்னென்ன?
மித்து.
மீத்து.
மித்து.
மித்து
மித்துன்றா நீங்களா?
ரெஸ்டாரண்ட் இதெல்லாம் இது
ஆ நீங்கள் மித்து
ஸ்ரீலங்கன் குசின்.
நான்
சரி, நண்டு ஆரம்பி.
லட்டு புங்குடுதீவு ஸ்டைலில் அங்கே கடை வச்சுக்கிறா.
ஐயோ நண்டுலாம் அங்கே கொண்டானே இல்லையே.
அப்போ
இருக்கு.
அப்போ அங்கே உங்களோட உங்களோட கடை நண்டு இல்லையா?
நீங்கள் சமைக்கிறதே இல்லையே. நண்டு நண்டு இருக்கு, இப்போ கொஞ்ச நாளாக வர்றே இல்லை நண்டு.
இருக்கு. ஃப்ரெஷ் நண்டு வாரது பிறகு சமைக்கிறேன்.
ஆ அவ ஆ
ஓகே, அண்ணாட்ட நல்லா கொடுங்க. அண்ணா ட்ரை பண்ணி பார்க்கட்டும்.
ம் இல்லை அப்போ நான்
ஆ ஆ வர
ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்க
ம்
ரேஷ்மா யோகா சாப்பிடு
நீங்க. வெஜ் தாலி.
வெஜ் தாலி அங்கே
ஆ, அங்க அங்க விடுங்க வெஜ்.
சாப்பிடுங்க. இப்போ
ஆ, குடிங்க.
நண்டு வாரம் ஒரு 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 குண்டு எடுக்க போகிறோங்க, அவசரப்படுற பொறுங்களா பொறுங்க, நான் தருவேன்.
சாப்பிடுங்க. ஏன் இல்லை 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 நீங்கள் சாப்பிடுங்க.
இவ்வளோ அந்த காணும் பொறுங்க.
ஆ
அப்போ அப்போ அதை எடுங்க.
ஓகே
எடுத்துட்டு
நண்டு
இந்தாங்க.
நான்
அம்மா
ஒரு ஒரு கமெண்ட் சொல்லுங்க என்ன மாதிரி
உப்பு புளி சுவை அறுவை உரைப்பு காணாது. நண்டண்டா மண்டை வேர்க்கோணும்.
யா
ஆ, அந்த இதுல சோஸை விட்டு சாப்பிட்டு பாருங்க.
நண்டு நான் ஒரு தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுவாங்க.
ஆ, மண்டை தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் பண்ணி
சுவை நல்லா இருக்குது, புளிப்பெல்லாம் நல்லா இருக்குது, உரைப்பு மட்டும் நான் காணாது. ம் சாப்பிடுங்க.
உரை போட்டு
அம்மாவுக்கு குறைப்பு
எனக்கா காணும் என்ன
சரி
ஓட பண்ணாங்க, எனக்கு இவ்வளோ காணும். இங்கே பிரியாணி இருக்குது, இனி ஒன்றுமே எக்ஸ்ட்ரா ஓட விட்டாங்க. சாப்பாட்டை ஓட பண்ணி கொட்டக்கூடாது. நீங்கள் ரம்மன் ஜாக காசுக்காரன்னு தெரியும். ஆ
ரொம்ப கூட தெரியுமா?
ம்
ரொம்ப தெரியுமா?
உலகம் ஃபுல்லாக டேக்ஸி அடித்து முழு காசையும் கொண்டு வச்சுக்கொண்டு ஏண்டு சொல்லுங்க உங்களோட உங்களோட பொறு உங்களோட பொறுப்பாட்ட சொல்லுங்க, டேக்ஸ் அடிக்கணும் ஆண்டு.
உள்ள போயா
செய்ய பாவம் நாங்கள்லாம் பாவப்பட்ட ஆக்கள் எல்லா நாட்டுக்கும் டேக்ஸ் அடிக்கணும் ஆண்டு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம் அண்ணா
தரணி சாப்பிடு சாப்பிடு.
தம்பி சாப்பிடுங்களேன்.
அப்படியே வந்து எங்கட அமெரிக்காக்காரரோட வந்து சந்தோஷமாக சாப்பிட்டு எங்கட அமெரிக்க அழகியை பாருங்க. அமெரிக்க அழகி புங்குடுதீவு பெற்றெடுத்த தவ புதல்வி, புங்குடுதீவு பெற்றெடுத்த தவ புதல்வியோட சந்தோஷமாக சாப்பிட்டு எப்படி எப்படி இருந்துச்சு சாப்பாடு? ஆ உண்மையாவா?
சூப்பர். ம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் உண்மையை தான் சொல்லுவேன்.
சும்மா பொய்யை சொல்லாங்க. ஆ சூப்பராக தானே? எப்படி நண்டு கறி எப்படி இருக்கு? என்ன கொஞ்சம் வெள்ளச்சோத்தை வச்சு மச்சான் இருக்கு.
நண்டு கறியே
ஆ ஆ சோறு சோறுன்னு கொஞ்சம் வெள்ளச்சோட்டை வச்சுட்டா.
நாங்களும் பேக்கெட் பேக்கிங்
மூன்று சட்டி சோறு வாங்கி ரெண்டு சொட்டி, மூன்று சொட்டி வாங்கி ரெண்டு சொட்டி தனியாக சாப்பிடவா?
இந்த உடம்பு என்ன காரத்து போவா என்ன இந்த மாதிரி இப்படி சொல்றது?
ஆ
நான் என் தங்கச்சியெல்லாம் பார்ப்பாளே,
உண்மையாக தான் எல்லாரும் பார்ப்பேன் உண்மையானே.
என் சொந்த புருஷன்.
புங்குடுதி விட சும்மாவே என்ன, புங்குடுதி விட சும்மாவே. வேற என்ன சந்தோஷம் அண்ணா, இப்படி ஒரு விருந்து தந்ததுக்கு மிக்க நன்றி, மிக்க நன்றி.
இது என்ன இதெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நாள் கனடாவுக்கு வருவேன், உங்களோட கடையிலே நான் சாப்பிடுவேன்.
கனடாக்கு வாங்க, அமெரிக்கா
ஸோ கனடா சா சாரி மாறி சொல்கிறேன், அமெரிக்காவுக்கு வருவேன், உங்களோட கடையிலே வந்து சாப்பிடுவேன். ஒரு நாள் இல்லை, வார வருஷம் சம்மருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வார சம்மருக்கு வருவேன்.
நிச்சயமா
குளிர்காலம் வருவேன். இவன் தம்பி அந்த வீடியோ காட்டினோடனே அதில் அங்கே அந்த குளிரை பார்த்தோட முடிவு எடுத்துட்டேன்.
வரக்கூடாது.
சத்தியமாக உண்மை.
குளிர்ல வராதீங்க.
அந்த குளிரை பார்த்துட்டு ஐஸை பார்த்துட்டு வர மாட்டேன் ரெண்டு முடிவு எடுத்துட்டேன். அடுத்த சம்மருக்கு வாரன்.
நிச்சயமா வாங்க.
இப்போயே போய் மனசுக்கு மெல்ல மெல்லமாக திரிக்க சொல்லுவேன், அமெரிக்கா போகணுமா அமெரிக்கா போகணுமான்னு பெர்மிஷன் எடுத்துடுவேன்.
இப்ப வீடியோ பார்த்துட்டு
ஆ
அண்டையும் காட்டி வெரட்டுற மாதிரி இல்லை
உஷாராயிருவான்.
ஆ ஓ விட அடிப்பா
விடாட்டி கடலுக்கு ஊச்சி வரும்.
இப்ப உஷாரா போறா வீடியோ பார்த்துட்டு.
கண்டு விட அடிப்பாடு கடலை கொதிக்கிறான் என்ன இருக்கு. ஓகே அருமை. வேற என்ன கதைச்சி வீடியோ எடுக்க இல்லை.
இல்ல இல்ல
கனடாவுக்கு வர நீங்கள் ஸ்காப்ரோவில் உள்ள anjappar, அதாவது தமிழ் முதலாளி, தமிழ் கடை, தமிழ் உணவு அருமையாக இருக்குது, சுவையாக இருக்குது. இந்த காணொலியில் எந்தவித அவையில் என்ன என்ன பொன்சா பண்ணி கூப்பிடவும் இல்லை, எனக்கு அவை காசு பே பண்ணவும் இல்லை. பிரசன் சொல்லுவாங்களா அஞ்சப்பருக்கு நாங்கள் anjappar காசை வந்து உண்மையாக சொல்கிறோன்னு போய் சொல்கிறோன்ட்டு. யதார்த்தமாக என்ன உண்மையாக இருந்ததோ அதை தான் இதில் சொல்லியிருக்கிறேன். அவ்வளோ அருமையாக இருக்குது. வெளிநாடுகளில் இருந்து வாரணிங்களும் சரி, கனடாவில் இருக்கிற நீங்களும் சரி, anjappar உணவகத்தில் சாப்பிட்டு பாருங்க, சுவையாக இருக்குது. கதைச்சி வீடியோ உங்களுக்கு முடிக்க இழுக்கல.
நிச்சயமா அன்னைக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
Keddiye kili அடிங்கோ, மண்ணியும் அடியுங்கோ, மண்ணியும் அடியுங்கோ, சப்பி துப்புங்கோ.
உண்மையை சொல்றார், நிச்சயமா சப்போர்ட் பண்ணுங்க.
மிக்க நன்றி. முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு காந்தி. நன்றி.